ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், அக்டோபர் இருபத்தி ஆறு. பரமாத்மாவிற்கு ஒவ்வொரு குழந்தையையும் செல்லமானவர் ஏன்? ஆழமான தீவிரமான சிநேகத்தோடு மூலை முடுக்கெல்லாம் தேடி எடுத்ததால். ஒவ்வொரு குழந்தையையும் ஈஸ்வரன் எவ்வாறு பார்க்கிறார்? ஏதாவது ஒரு விசேஷத்தன்மை இருப்பதாக பார்க்கிறார். இப்போது நடப்பவர்கள் சிவத்தந்தையுடன் வீட்டிற்கு செல்ல முடியாது. ஏன்? சிவத்தந்தை பறப்பவராக இருப்பதால் அவருடன் செல்பவரும் பறப்பவர்களாக இருக்க வேண்டும். சுமையை விடுவதற்கான விதி என்ன? திடமான எண்ணம், மேலும் விட்டுவிட்டால் விடுபடலாம். பரமாத்மா எப்பொழுது சமயத்தின் அனுசாரமாக குழந்தைகளிடம் இதை பார்க்க விரும்புகிறார்? சொல்வதை செய்து காட்டவும் நினைத்ததை சொரூபத்தில் காட்ட வேண்டியதை. சத்யுக வாழ்க்கைக்கும் சங்கமயுக பிராமண வாழ்க்கைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சத்தியுகத்தில் ஜீவன் முக்தி, ஜீவன் பந்தனம் இரண்டின் ஞானம் இருக்காது. சங்கமயுகத்தில் முக்தி, ஜீவன் முக்தியை அனுபவம் செய்வது பிராமண வாழ்க்கை. ஆஸ்திக்கு அதிகாரம் சங்கம யுகத்தில் உள்ளது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தாய், தந்தை, நண்பர், உறவுகள், கர்மேந்திரியத்துடன் சம்பந்தம், பழக்கம், சுபாவம், பழைய சன்ஸ்காரம், பந்தனம் இருந்தால் ஈஸ்வரனுக்கு சமமானவர்கள் என்று கூற முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.